வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி மேசராசி என்பது முதலாவது ராசியாகும். அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள் மற்றும் கிருத்திகை 1ஆம் பாதம் ஆக இந்த 9 பாதங்களில் பிறந்தவர்கள் மேசராசிக்காரர்கள். பொதுவாக பூமி, நிலபுலன்கள், வீடு, விவசாய தொழில், ஆள் அதிகாரங்களுடன் மேன்மையாக இவர்கள் இருப்பார்கள். அற்பமான ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மையும் கோப குணமும் முரட்டு சுபாவமும் உடையவர்களாக இருப்பார்கள். கம்பீரமான தோற்றமும் அகன்ற மார்பும் பெரிய நெற்றியும் உடையவராக இருப்பார். பொன் ஆபரணங்களுடனும் பட்டு வஸ்திரங்களுடனும் இருப்பார்கள். கல்வியில் மிகவும் திறன் பெற்றிருப்பார்கள். மெலிதான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து, கை கால்களுடன் இருப்பார்கள். நீண்ட ஆயுளை உடையவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்தும் கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, சுகம் இவை அனைத்தையும் பெற்றிருப்பார்கள். எதையும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க மாட்டார்கள். பிறர் கூறுவதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் சுயநலவாதிகள். மேச ராசிக்காரர்கள் தனக்கு தவறு என்று பட்டால் அநீதியை எதிர்த்து அப்போதே போராட தயங்க மாட்டார்கள். தமது கருத்தை சொல்ல கூச்சப்பட மாட்டார்கள். இவர்கள் வேகமானவர்கள். புன்னகையுடன் மற்றவர்களுடன் பழகுவார்கள். இவர்கள் சுயநலம் மிக்கவர்கள். தன்னை பற்றியே அதிகம் சிந்திப்பவர்கள். குழந்தை உள்ளம் கொண்டவர்கள். கள்ளம் கபடமற்ற குணம் கொண்டவர்கள். எதையும் நறுக்கென்று சொல்லும் குணம் உடையவர்கள். இந்த ராசிக்காரர்களின் தலையிலோ முகத்திலோ முதுகிலோ மச்சம் அல்லது தழும்பு காணப்படும். மேசராசியில் பிறந்த ஆணுக்கு அகன்ற தோல் பகுதி இருக்கும். மற்றவர்களை விட தன்னால் எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் என்று உறுதியாக நம்புவார்கள். பணம், புகழ் இதில் எது வேண்டும் என்று கேட்டால் புகழ்தான் வேண்டும் என்பார்கள். மேசராசிக்காரர்கள் தனிநபரிடம் கோபம் கொள்ள மாட்டார்கள். மேசராசிக்காரர்கள் பிச்சைக்காரராயினும் அரசராயினும் இருவரிடமும் ஒரே மாதிரியான உணர்வுடனும் அன்புடனும் பழகுவார்கள். இவர்கள் எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். நிகழ்காலமே முக்கியம் என்று திடமாக நம்புவார்கள். இவர்களுடைய உலோகம் இரும்பு. ஆகையால் இரும்பை போன்ற மனோதிடம் மிக்கவர்கள். தொழில் துறையிலும் மற்றும் படைப்புத்திறன் சம்பந்தப்பட்ட கலைத்துறையிலும் மகிழ்ச்சியாக ஈடுபடுவார்கள். தன்னை பற்றியும் தன்னுடைய திட்டங்களை பற்றியும் பேசுவதிலேயே மகிழ்ச்சி காண்பார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவியும் ஆதரவும் காட்டுவார்கள். ஆனால் அதே உதவியும் ஆதரவும் தனக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். மேச ராசிக்காரர்கள் நேராக கண்ணை பார்த்து நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் பேசும் குணம் உள்ளவர்கள். பொதுவாக நேர்மையான வழியில் நடப்பவர்கள். ஒளிவு மறைவில்லாத பேச்சும் நேர்மையான குணமும் இவர்களின் சிறப்பு அம்சமாகும். முரட்டுத்தனமான நபர்களை எளிதில் எதிர்கொள்ளும் திறமை வாய்ந்த இந்த ராசிக்காரர்கள் சிறிய உடல் வலியை கூட தாங்கிக் கொள்ள மாட்டார்கள்.
இவர்கள் தம் வாழ்நாளில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் முரட்டுத்தனமான செய்கையில் ஈடுபட்டு தலையிலோ முகத்திலோ காயம்பட்டுக் கொள்வார்கள். எல்லாம் நன்மையில்தான் முடியும் என்ற ஆழமான நம்பிக்கை கொண்டிருப்பதால் சிம்மம் மற்றும் தனுசு போன்ற நெருப்பு ராசிகளைப் போல் நாள்பட்ட நீடித்த நோய்களுக்கு ஆளாக மாட்டார்கள். மற்றவர்களை விட தனக்கு அதிகம் தெரியும் என்ற எண்ணமுள்ள இவர்கள் பணிவையும் அடக்கத்தையும் பல தோல்விகளை அனுபவித்த பின்னர்தான் தெரிந்து கொள்வார்கள். மேச ராசிக்காரர்கள் தனக்கு பொன்னும் பொருளும் சொத்தும் சேர்ப்பதை விட மற்றவர்கள் பொருளும் சொத்தும் சேர்க்கவே பெரும்பாலும் பயன்படுவார்கள். மேச ராசியில் பிறந்த ஆண்கள் மன எழுச்சியையும் உத்வேகத்தையும் பரபரப்பையும் தருகிறவராக இருப்பார்கள். புதிய கருத்துக்களை வெளிக்கொண்டு வரும் உத்வேக சக்தியாக இருப்பார்கள். எளிதில் கோபப்படும் குணம் உள்ளவர்கள். ஆனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள். எப்போதும் மற்றவர்களை விட முந்தியே இருப்பவர்கள். ஒரு சமயத்தில் மிகுந்த பொதுநல நோக்குடன் தனது நேரம், பணம், பொருள், கருணை அனைத்தையும் மற்றவர்களுக்காக புதியவரிடத்திலும் கொட்ட தயாராக இருப்பார்கள். ஆனால் அவர்களே தனது தேவைகள் பூர்த்தியாகாமல் இருந்தால் சில நேரங்களில் எதையும் சகித்து கொள்ளாமல் முட்டாள்தனமான சுயநலத்துடன் அதிகாரமாக நடந்து கொள்வார்கள். காதல் விஷயத்தில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இதுவரை கண்டிராத உண்மை காதல் என்பது போல் நடந்து கொள்வார்கள். இடையிலேயே அக்காதல் முறிய நேர்ந்தால் எல்லா வகையிலும் சீர் செய்ய முயல்வார்கள். முடியவில்லை என்றால் வேறொரு பெண்ணுடன் புதிய காதலை முதல் காதலில் காட்டிய ஈடுபாட்டுடன் தொடர்வார்கள். இவர்கள் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். ஆனால் மன உணர்ச்சிகளால் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவராக இருப்பார்கள். உண்மையான காதல் என்று வரும்போது மிகவும் விழிப்புணர்வுடன் கூடிய முழுமையான விசுவாசத்தை கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதிர்பார்க்கும் காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்றால் வேறொருவரை தேடிச் செல்லவும் தயங்க மாட்டார்கள். திருமணத்திற்கு பிறகு மனைவி கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டார்கள். திருமணம் இவர்களுக்கு சிறை அல்ல. மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டவள் என்பதே இவர்கள் எண்ணம். ஒரு பெண்ணுடன் காதல் உறவு கொண்டுள்ள போது மற்ற பெண்களோடு எந்த தொடர்பும் கொள்வதும் அவர்களுடைய உண்மை காதல் கொள்கைக்கு மாறானது. மனமாற உணரப்படாத உணர்வு இருப்பது போல் பாசாங்கு செய்ய மாட்டார்கள். தனது கனவு காதலிக்கு ஈடாக அவ்வளவு எளிதில் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். உயர்ந்த லட்சியங்களை கொண்டவராக இருந்தாலும் தன்னிடம் எந்த தவறு இல்லை என்று கூறும் அகந்தை உடையவர். மனைவி அல்லாது மற்றொரு பெண்ணுடன் கூடாத நட்பு என்பது இவருடைய நேர்மையான எண்ணத்திற்கு எதிரானது. எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். எல்லாம் தனது என்ற எண்ணமும் பொறாமை குணமும் உடையவர். பெண்களுக்கு அவர் தர மறுக்கின்ற அனைத்து உரிமைகளும் தனக்கு மட்டும் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர். இவர் இயல்பாகவே ஒரு போராட்டக்காரர். அதிகாரத்தை எதிர்ப்பதில் விருப்பமும் தான் தான் மற்றவர்களை விட புத்திசாலி என்ற எண்ணமும் கொண்டவர். தன்னுடைய அவசர குணத்தால் பல முறை தவறுகளில் சிக்கிக்கொள்வார். தன்னுடைய கூடுதலான தன்னம்பிக்கைக்கும் அதிகார தோரணைகளுக்கும் இடையில் உள்ள தாழ்வு மனப்பான்மையை ஒத்துக்கொள்ளவே மாட்டார். தான் விரும்புவதையே மற்றவரும் விரும்ப வேண்டும், தான் வெறுப்பதை மற்றவரும் வெறுக்க வேண்டும் என எண்ணுபவர். தான் காட்டும் அன்பையும் காதலையும் நட்பையும் அப்படியே மற்றவரும் தனக்கு தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்.
இவருடைய பேச்சிலும் செயலிலும் ஒளிவு மறைவு இல்லை. எதையும் நேரடியாக தெளிவாக பேசிவிடுவார். தேவையற்ற விளையாட்டுகளில் ஈடுபட மாட்டார்கள். எதிலும் நேரடி அணுகுமுறைதான். பெண்கள் அவரிடம் தம் காதலை முதலில் சொல்வது அவரை இழப்பதற்கு சமம். எங்கும் அவர்தான் முதலடி எடுத்து வைக்க வேண்டும். சிறு சண்டைக்கு பின் அவர்தான் முதலில் தன் காதலிடம், மனைவிடம் மன்னிப்பு கேட்பார். தன் காதலி அல்லது மனைவி உடல் நலம் குன்றியோ சோகமாகவோ இருந்தால் கூடவே இருந்து அன்பாக கவனித்துக் கொள்வார். தனது காதலிக்கு, மனைவிக்கு தான் தான் உலகம் என்று இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். தனது காதலி, மனைவி பெண்மைக்குரிய அனைத்து குணங்களையும் கொண்டவளாகவும் அதே சமயம் ஆண்களைப் போல் செயல்படும் பெண்ணாகவும் இருக்க வேண்டும் என நினைப்பவர். திருமணத்திற்கு பின் வீட்டு நிர்வாகம் முழுக்க தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என எண்ணுபவர். பணம் செலவழிப்பதில் தாராள மனதுடையவர். மிகுந்த செலவாளி. சற்று சுயநலமாகவே இருப்பாரே தவிர கஞ்சத்தனம் உள்ளவர் அல்ல. தனது தொழிலை, வேலையை அடிக்கடி மாற்றினாலும் மனைவியை நன்றாகவே கவனித்துக் கொள்வார். பணம் வரும் வழியை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார். ஆனால் சேமிக்கும் பழக்கம் இல்லாதவர். குழந்தைகளின் மேல் கூடுதலான அன்பை செலுத்துபவர். அதன் காரணமாக குழந்தைகளின் எதிர்காலத்தை தான் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று எண்ணுபவர். தந்தை என்ற பொறுப்பை அனுபவித்து செயல்படுவார். அவருடைய சுதந்திரமான உணர்வை ஏற்றுக்கொண்டு உணர்ச்சி வயப்படும் குணத்தை புத்திசாலித்தனமாக கையாண்டால் அவர் நட்புடன் இருப்பார். இல்லை என்றால் அவருடைய நல்ல சக்தியெல்லாம் இழந்த நிலையில் எதிலும் பற்றற்று காணப்படுவார். இயல்பாகவே எதற்கும் பணிந்து போகும் குணம் இல்லாதவர். அவர் தலைவனுக்கு தலைவன். எனவே அவருடைய குணத்தை அழிக்காமலும் நம்முடைய தனித்தன்மையை இழக்காமலும் அவரோடு பழக வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.